Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் நூத்தி பன்னிரெண்டு. அனாமிகாவின் வயிற்றில் வளரும் தங்கள் குடும்ப வாரிசை இழந்துவிடக்கூடாது என்று உறுதியாக இருந்த குருமூர்த்தி என்னென்னவோ சொல்லி விஜயின் கல்மனதை கரைக்க போராடி கொண்டிருந்தார். அவர் பேசி முடிக்கும் வரை அமைதியாக இருந்த விஜய், ம் பரவாயில்ல, இந்த வயசுலயும் நல்லா மூச்சு விடாம பேசுறீங்க டாடி. பட் என்ன பண்றது, நீங்க மூச்சு பிடிச்சு எவ்வளோ பேசினாலும் இப்போ நோ யூஸ். நான் தினேஷ்கிட்ட டாக்டரை வர வச்சு அனாமிகாவுக்கு அபார்ஷன் பண்ண சொல்லிட்டு வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. இந்நேரம் டாக்டர் வந்து அந்த ப்ரொசீஜர் கூட ஸ்டார்ட் ஆகியிருக்கும். இப்போ வந்து நீங்கள் குழந்தை வேணும்னு கதறிட்டு இருக்கீங்க. எதுக்கு இப்படி வாரிசு வாரிசுன்னு கிடந்து துடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏன் உங்களுக்கு என்ன, என்னை விட்டால் வேற பிள்ளைங்களே இல்லையா? சஞ்சய் சஞ்சனாவுக்கு மேரேஜ் ஆச்சுன்னா கூட தான் உங்களுக்கு வாரிசு வரும். உங்களுக்கு பேர குழந்தைய பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா அவங்க ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களோட குழந்தைங்கள பார்த்து சந்தோஷப்படுங்க. நீங்கள் ஆல்ரெடி என் லைஃப்பில் நிறைய விளையாடிட்டீங்க டாடி. இருந்தாலும் நீங்கள் என்னை பெத்த பாவத்துக்கு போனால் போகுதுன்னு இத்தனை நாளாக எல்லாத்தையும் நான் பொறுத்துட்டு போயிட்டேன். இதுக்கு மேலேயும் என்னால் முடியாது. இனிமே அனாமிகாவும் சரி அவள் குழந்தைங்களும் சரி என் லைஃப்பில் இல்லை. என்னை மீறி மறுபடியும் ஏதாச்சும் பண்ணி அவளை என் லைஃபுக்குள்ளே கொண்டு வரணும்னு நீங்கள் மட்டும் இல்லை, வேற யார் நினச்சாலும் நான் அவங்கள சும்மா விட மாட்டேன். மற்ற எல்லாரையும் விட என்னை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் என் விஷயத்தில் இன்னொரு தடவை ரிஸ்க் எடுக்க மாட்டீங்கன்னு நம்புகிறேன் என்று டீசெண்டாக மிரட்டினான். அவன் பேச பேச ஒரு தந்தையாக குருமூர்த்திக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. இருப்பினும் தன் மகனாகவே இருந்தாலும் விஜயை பகைத்து கொள்வது தனக்கு நல்லது இல்லை என்று நன்றாக தெரிந்து வைத்திருந்த குருமூர்த்தி, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா விஜய்? இது என்ன அந்த பொண்ணு மேல காதல் மயக்கமா? அதுக்குள்ள அப்படி என்ன பண்ணிட்டா அவ உன்னை வளைச்சு போட்டா? நானும் அவளோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வாங்கி பார்த்துட்டேன். ஆள் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கா. அதுக்காக அவளுக்கு நீ உன் லைஃப்ல இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு ஏதாவது இருக்கா? இந்த அனாமிகா அந்த குழந்தை எல்லாத்தையும் விட்டு தள்ளு. நம்ம கம்பெனியோட ஃபியூச்சர் பத்தி நான் பேசிட்டு இருக்கேன் விஜய். உன் அளவுக்கு சஞ்சய்க்கு பொறுப்பில்லை. அவனை நம்பி எல்லாம் என்னால் கம்பெனியை கொடுக்க முடியாது. ஸோ அனாமிகா போய் தொலைஞ்சாலும் பரவாயில்ல, ஒழுங்கு மரியாதையாக நம்ம ஸ்டேட்டஸ்க்கு மேட்ச் ஆகிற மாதிரி வேற எவளையாவது பார்த்து நீயே கூட கல்யாணம் பண்ணிட்டு வா. நான் என்ன வேண்டாம்னா சொல்கிறேன். ஒரு அப்பாவா நீ நல்லா இருக்கணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன் விஜய். அதை புரிஞ்சுக்கிற மென்டாலிட்டி தான் உனக்கு இல்லை என்றார். சபா, உங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா? உங்களுக்கு ஃப்ரீ டைம் நிறையா இருந்தா வேற ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணுங்க. சும்மா இப்படி கால் பண்ணி ஏதாவது பேசி என்னை இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காதீங்க. என் லைஃப்பில் என்ன பண்ணும் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். இனிமேல் யார் சொல்கிறதையும் நான் கேட்குறதா இல்லை. அவளை பற்றி பேசுகிற மாதிரி இருந்தா ப்ளீஸ் என்கிட்ட பேசவே பேசாதீங்க. குட் பை என்ற விஜய் குருமூர்த்தியின் அழைப்பை துண்டித்தான்.
ஆனால் அவனது மனம் தொடர்ந்து, ஏன் எல்லாரும் சம்மந்தமே இல்லாம என்னையும் அமுதாவையும் சேர்த்து வச்சு பேசுறாங்க? இப்பதான் நானே அவ கூட ஃப்ரெண்டாகி இருக்கேன். அதுக்குள்ள எப்படி இவங்களால இந்த அளவுக்கு பேச முடியுது? நானும் அவ்வளோ அவ்வளோ க்ளோஸாக இருக்கோம்னு பார்க்குறவங்களுக்கெல்லாம் தோன்ற அளவுக்கு எங்கள் ரிலேஷன்ஷிப் இருக்கு என்று யோசிக்க தொடங்கினான் விஜய். அந்த ஆழ்ந்த சிந்தனையில் அவன் முதன் முதலில் அமுதாவை சந்தித்ததிலிருந்து இன்று நடந்தது வரை அனைத்தையும் அவன் நினைத்து பார்த்தான். இத்தனை நாட்கள் சம்பந்தமே இல்லாமல் அவனாக உணர்ச்சி வசப்பட்டு அவளை இரண்டு முறை அவன் முத்தமிட்டதையெல்லாம் நினைவு கூர்ந்த விஜய், ஒருவேளை அப்படி இருக்குமோ என்று கூட யோசித்து பார்த்தான். அவனுக்கு அந்த கேள்விக்கு பதில் கிடைக்காததால் வழக்கம் போல குழப்பத்தில் மூழ்கிய விஜய், நான் நினைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அவ என்னை பத்தி என்ன நினைக்கிறா? இன்னைக்கு நான் அவளை ஃப்ரெண்டுன்னு சொல்லும்போது அவ ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்றதா சொன்னான். எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறது அவளுக்கு கடவுள் கொடுத்த வரம்ங்கிற மாதிரி சொன்னான். பட் எங்கேயுமே இது வரைக்கும் அவளா என்னை பிடிச்சிருக்குங்கிற மாதிரி எப்பயுமே அவ பிஹேவ் பண்ணதில்லையே என்று யோசித்தான். சில நிமிட சிந்தனைகளுக்கு பிறகு தானே, அவ எதுக்காக என்னை பத்தியெல்லாம் யோசிக்க போறா? அவளுக்கு தான் ஏற்கனவே அந்த வெற்றி கூட என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கே. எப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு அவ குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க. அவ என்னதான் கிராமத்தாளா இருந்தாலும் என் அளவுக்கு இல்லைனாலும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கான், நல்லவனாவும் இருக்கான். அப்போ அவளுக்கு அவனை தானே பிடிக்கணும். பட் அவனை பிடிக்குங்கிற மாதிரி அவ என்கிட்ட சொன்னதே இல்லை. அந்த வெற்றி தான் இவ பின்னாடி சுத்திட்டு இருக்கான். என்ன கருமமோ, அவங்களுக்குள்ள என்ன இருந்தா நமக்கு என்ன? அமுதா நல்ல பொண்ணு, முக்கியமா சின்ன பொண்ணு. கண்டிப்பா அவ நல்ல மனசுக்கு அவளுக்கு நல்ல ஃப்யூச்சர் அமையணும். அவளை கல்யாணம் பண்ணிக்கிற தகுதி வெற்றிக்கு இல்லை. இருந்தாலும் அவனை கல்யாணம் பண்ணிக்கணுமா வேண்டாமான்னு அவதானே டிசைட் பண்ணணும். இதை பத்தி நம்ம யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? நமக்கே தலைக்கு மேல ஆயிரம் பிரச்சனை இருக்கு. இப்போ நமக்கு இதுதான் ரொம்ப முக்கியமா என்று நினைத்து தினேஷுக்கு கால் செய்து அவனை தனது ரூமிற்கு வர சொன்னான். உள்ளே வந்த தினேஷ், சொல்லுங்க பாஸ் என்று கேட்க, நான் என்னடா சொல்றது, நீதான் சொல்லணும். அபார்ஷன் என்னாச்சு, டாக்டர் வந்துட்டாங்களா என்று சலிப்புடன் கேட்டான் விஜய். அவங்க எப்பயோ வந்துட்டாங்க பாஸ். அனாமிகா மேடம்க்கு அனஸ்தீசியா கொடுத்து ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அவங்கள தனியாக விடக்கூடாதுன்னு நம்ம லேடி ஸ்டாஃப் ஒருத்தவங்கள டாக்டர் கூடவே இருக்க சொல்லி அனுப்பி வச்சிருக்கேன். நீங்கள் ஒன்றும் இதை நினச்சி ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க பாஸ். இன்னைக்கு கண்டிப்பாக அபார்ஷன் நடந்துரும். அந்த குழந்தைய வச்சு இனிமேல் அவங்களால உங்களை பிளாக்மெயில் பண்ண முடியாது என்று தினேஷ் நம்பிக்கையுடன் சொல்ல, ஓகே, பட் இதோட விட்டுறக்கூடாது. அவ பிரெக்னண்டா இருந்ததுக்கு கூட எந்த அடையாளமும் இருக்கக்கூடாது. அவ வரும்போது டாக்டர் கொடுத்த பிரெக்னன்சி டெஸ்ட் ரிப்போர்ட்டை எல்லாம் கொண்டு வந்திருந்தா. அது எந்த ஹாஸ்பிட்டல்னு பாரு. அவங்க கிட்ட இருக்கிற எல்லா ப்ரூஃபையும் இப்பவே டெஸ்ட்ராய் பண்ணு. அப்பதான் மொத்தமா இது ஒரு முடிவுக்கு வரும் என்றான் விஜய். ஓகே பாஸ், நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிடலாம். நானே பர்சனலா போய் அந்த ஹாஸ்பிட்டல் டீனை பார்த்து பேசுறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே கிளம்பி சென்றான் தினேஷ். அவன் சென்ற பிறகு மீண்டும் தனது ரூமில் தனியாக அமர்ந்திருந்த விஜய்க்கு ஏனோ மீண்டும் சோகம் தன்னை தொற்றிக் கொண்டதைப் போல இருந்தது. இதில் அவனுக்கு மாறி மாறி குருமூர்த்தி மற்றும் வனிதாவிடமிருந்து கால் வந்து கொண்டே இருந்தது. அன்னபூரணியுடன் பிரபல ஷாப்பிங் மால் ஒன்றிற்கு சென்றிருந்த வெற்றி அவர்கள் இருவரும் ஒரு சில பொருட்கள் மட்டுமே வாங்கியிருந்தாலும் அது இரண்டு பெரிய பைகளை அடைத்து கொண்டு இருந்ததால் அவளிடம், பெருசா ஒண்ணுமே வாங்கல, இது மட்டும்தான் இது மட்டும்தான்னு சொல்லி எத்தனை வாங்கியிருக்கீங்க அத்த? வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் தீபாவளி பர்ச்சேஸ் இங்க முடிச்சிட்டிங்களா என்று கிண்டலாக கேட்டான். ஆமாமா, எப்ப பார்த்தாலும் நம்ம ஊர்ல இருக்கிற அதே துணிக்கடையில தானே ட்ரெஸ் வாங்குறோம். பிள்ளைங்க எல்லாம் நான் மட்டும் அவங்கள விட்டுட்டு வந்துட்டேன்னு என் மேல ஒரே கோபமா கோச்சுக்கிறாங்க. அதான் நம்ம ஊருக்கு போகும்போது அவங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு போனா நல்லா இருக்குமேன்னு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டேன். இது வரைக்கும் என் புருஷன் கூட எனக்கு இந்த காசு வச்சுக்கோ, எது வேணும்னாலும் எவ்வளோ வேணும்னாலும் வாங்கிக்கோன்னு எங்களுக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல சொன்னதே இல்லை. எப்போ கடைக்கு கூட்டிட்டு போனாலும் இது இவ்வளோ காசா, அது அவ்வளோ காசா, இந்த அளவுக்கு காசு போட்டு எல்லாம் இந்த பொருளை வாங்கணும்னு அவசியமே இல்லைன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்துடுவாரு. ஆனா நம்ம அமுதா பிள்ளைய பாரு, இப்பதான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கா. அதுக்குள்ள அவளுக்குன்னு எதுவும் வாங்கிக்காம அவ பேங்க்கு கார்டை கொடுத்து நமக்கு பிடிச்சதை வாங்கிக்க சொல்லியிருக்கா. அந்த புள்ள மனசு வேற யாருக்காவது வருமா? அவ அப்படி சொல்லி இருந்தாலும் நான் பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணியிருக்கேன். அதுவும் நான் தூக்கி வளர்த்த பிள்ளை தானே, அவளுக்கு என்ன பிடிக்கணும்னு எனக்கு தெரியாதா? அதான் அமுதாவுக்கு பிடிச்ச மாதிரி நானே நிறைய வாங்கியிருக்கேன். இதெல்லாம் பார்த்தா அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. அது சரி, என்னமோ கார் புக் பண்ணியிருக்கேன்னு சொன்னா. நடந்து நடந்து எனக்கு கால் வலிக்குது வெற்றி, பேசாம நம்ம ஹோட்டலுக்கே போயிடலாம் என்றாள் அன்னபூரணி. நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அத்தை. அதான் ஏற்கனவே டாக்ஸி புக் பண்ணிட்டேன். இப்போ வந்துரு வாங்க, அது வரைக்கும் அங்கே போய் மரத்தடியில் ஓரமாக நிற்போம் என்று வெற்றி அன்னபூரணியை அழைத்து சென்று ஒரு ஓரமாக நின்று கால் டாக்ஸி வருவதற்காக காத்திருந்தான். அப்போது பார்க்கிங் ஏரியாவில் நின்ற சொகுசு கார் ஒன்றில் ஏறுவதற்காக இளம் வயது பெண்ணொருத்தி கையில் சில பைகளுடன் நடந்து வந்து கொண்டிருந்தாள். அப்போது அவளது ஹேண்ட்பேக்கை ஒரு திருடன் திருடிக்கொண்டு ஓடத் தொடங்கினான். அதை கண்டு பயந்து போன அந்த பெண் அவள் கையிலிருந்த ஷாப்பிங் பேக்குகளை கீழே போட்டுவிட்டு, திருடன் திருடன் திருடன், என் ஹேண்ட்பேக்கை புடுங்கிட்டு ஓடுறான், யாராவது போய் அவனை புடிங்க என்று கத்தினாள். காதல் மலரும்.